சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ அரைவல், நியூ டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸ்டாக் ரீஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே, ஜஸ்ட்டு சிங்கிள் சேரீனாலுமே கீழே இருக்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கலர்ஸ், டிசைன்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு டிசைனாக காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு எந்த சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேரீ புக்கிங் பண்ணிக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு உங்களுக்கு 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம் ஹோல்சேல் ப்ரைஸுக்கு. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு கலர்ஸாக காட்டுறோம். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோடு கொடுத்துட்ருக்கோங்க 800 ரூபாய்க்கு. கலர்ஸ், டிசைன்ஸ் மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
சேரீயோட சிங்கிள் பிக்சர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே வந்து சென்ட் பண்ணி விடுவாங்க. நம்ம சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஷார்ட்ஸ் வீடியோவும் வரும், அதுலேயும் பார்த்து கூட நீங்கள் சேரீ செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். 100க்கும் மேற்பட்ட டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. டிசைன்ஸ் வந்து அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு 800 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ பல்க் குவான்டிட்டியில் ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல்லாக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே மல்டிபிள் அவைலபிள் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Saree with Kalamkari ப்ளவுஸோட உங்களுக்கு 800 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். எந்த ஒரு சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபோட்டோஸ் சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போதும். ஒரு சேரீ கூட எடுத்துக்கலாம். சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட உங்களுக்கு 800 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். Multiple sarees designs available. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணி விடுங்க. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங்.